எட்டு தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எது? Answer C Natrinai. அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? Answer A Paripadal. தவறான இணையை தேர்வு செய்க. ஆன்சர் பி முல்லை ஓதலாந்தையார் என்பது தவறான இணையாகும். முல்லைக்கு பேயனார், பாலைக்கு ஓதலாந்தையார். பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. ஆன்சர் பி கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி என்பது தவறானதாகும். கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல் ஆவார். செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் டி உருவகம். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை. இவ்வடிகளில் கைத்தொன்று என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சி கைப்பொருள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. எதுகை வகையை கண்டுபிடிக்கவும். ஆன்சர் பி கூழை எதுகை. அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகை என்ன? ஆன்சர் சி மேற்கதுவாய் எதுகை. கீழ்கண்டவற்றுள் தன்வினை வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆன்சர் பி அப்பூதி அடிகளார் நான்மறை கற்றார் என்பது தன்வினை வாக்கியமாகும். இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். ஆன்சர் சி எண்ணும்மை. சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம். ஆன்சர் ஏ மிகும். தாழ்பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு. ஆன்சர் டி வினைத்தொகை. பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. ஆன்சர் சி பழுக்கின்றது. படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. ஆன்சர் ஏ படித்து. கல் என்ற வேர்ச்சொல்லின் பதம் அறிக. ஆன்சர் ஏ கற்றல். இயல்பானது வேர்ச்சொல் அறிக. ஆன்சர் பி இயல்பு. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஆன்சர் டி அம்பு. குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஏ குழலிக்கு பாடத் தெரியும். தமிழ்ச் சொல்லை கண்டறிக. ஆன்சர் டி மணிமுடி. அனுமதி என்பதன் தமிழ்ச்சொல் இசைவு. ஈசன் என்பதன் தமிழ்ச்சொல் இறைவன். குபேரன் என்பதன் தமிழ்ச்சொல் பெருஞ்செல்வம். பொருந்தா இணையை சுட்டுக. ஆன்சர் சி மருதம் நண்பகல் என்பது பொருந்தா இணையாகும். மருதம் வைகறை, பாலை நண்பகல் என்பது சரியான இணையாகும். மிசை என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. ஆன்சர் பி கீழ். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. ஆன்சர் ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள்.
தாயுமானவர் ஆற்றிய பணி எது? ஆன்சர் ஏ அரசு கணக்கர். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? Answer B Thillaiyadi Valliammai. தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர்? Answer C James Franck. இவர் ஒரு இயற்பியலாளர் ஆவார். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? Answer C G U Pope அவர்கள். வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? ஆன்சர் ஏ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயர். Answer D Perunchithiranar. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? ஆன்சர் சி தேப்போ மீனாட்சி சுந்தரனார். இவரது மாணவன்தான் தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர். பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஏ மு சி பூர்ணலிங்கம். கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என்று கூறியவர் யார்? Answer C Pudhumaipithan. Thank you. Subscribe my channel for more useful videos.